ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சிப்பாய்களுக்கு இறங்கிய தண்டனையை பற்றி தான் பார்க்கணும். நாம் இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்தே 1.75 வருஷமாக நம்ம யுத்த களத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை பார்க்குறோம். அப்படி நம்ம நிலவரங்களை பார்க்கக்கூடிய சமயத்திலேயே நம்ம முதல் மாதத்துலேருந்து, அதாவது போன வருஷம் அக்டோபர்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து இஸ்ரேலுடைய தரப்புலேருந்து சில விஷயங்கள் வந்து வினோதமான ஒரு விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கோம். அதை நம்ம அப்பப்போ பதிவு செய்துட்டு தான் இருக்கிறோம். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் இராணுவம் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு விதமான நோய். அதில் ஏற்கனவே வந்து யாருக்குமே என்ன நோயினே சொல்ல முடியாத மாதிரி திடீர்னு வந்து கடும் வயிற்று பிரச்சனை வந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க, வயிறு வலியில துடிச்சுது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்தே ஆரம்ப காலகட்டத்திலேயே வீடியோவெல்லாம் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது என்ன நோய், ஏன் இப்படி வந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இஸ்ரேலுடைய டாக்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் சந்தேகத்தை எழுப்பியிருந்தாங்க. அதே போலதான் வந்து பார்த்தீங்கன்னா பல நோய்களே அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான மென்டல் டிஸார்டரில் வந்து அவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காமா. இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் ஞாபகமே மறந்துருச்சாமா. அவர்கள் இப்போ யாரு, என்ன என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க எதுவுமே அவங்களுக்கு தெரியலையாமா. மனிதர்களை மறந்துடுறாங்க, செயல்களை மறந்துடுறாங்க, யாருன்னே தெரியாம பித்து பிடிச்சிருக்கிறாங்களாமா. அதுவும் எத்தனை பேருன்னு கேட்டால் அவங்களுடைய மொத்த படைகளில் 12% சொல்றாங்க. ரிசர்வ் படைகளில் 12%னா எவ்வளோ? இப்போ 1 லட்சம் பேர் ரிசர்வ் படையில் இருக்கிறாங்கன்னா அதில் 12,000 பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு நோய் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் 5 லட்சம் வரையும் வந்து ரிசர்வ் படைகள் இருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் வந்து இந்த மனநோயில வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய நிலைமை வந்து பார்த்தா நாளுக்கு நாள் மோசமாயிட்டு இருக்காமா. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா முதல்ல வந்து இது வந்து அதிர்ச்சி ஆயிருக்கும், நம்ம என்ன பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம், ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து நார்மல் ஆயிடுவாங்கன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரவே முடியல. இவங்க பல மாசமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு பிறகுதான் இப்போ அந்த மருத்துவமனையிலிருந்து ஊடகத்துக்கு செய்தியாக போனதுக்கு பிறகு அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் வந்து சொன்ன தகவல் தான் அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஊடகங்கள்லேயே வந்து வெளியே இருக்கு. அதுக்கப்புறம் தான் இப்போ இஸ்ரேல் மக்களுக்கே தெரிய வந்திருக்கு. நிறைய பேர்த்துக்கு இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்தினருக்கே தெரியாதாமா. அவங்கள பொறுத்தளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க போருக்கு போயிருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதானே தவிர, ஆனால் போருக்கு போனவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் இராணுவம் பெரும்பாலான குடும்பத்துக்கு சொல்றதில்ல. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசர்வ் படைகள் ஒரு சில கேட்டகிரியில இவங்க வச்சிருக்காங்க. யாரெல்லாம் அரசியல் தலைவர்களாக இருக்கிறாங்களோ, முக்கியமானவங்களா இருக்காங்களோ, அவர்களுடைய மகன்களுக்கு என்ன ஆகுது அப்படிங்கக்கூடிய தகவல் மட்டும்தான் உடனுக்குடனே போகுது. அவர்கள் இறந்தா மட்டும்தான் என்ன பண்றாங்க, அதை அறிவிக்கிறாங்க, அதை மரியாதை செலுத்தி வந்து அடக்கம் செய்றாங்க. அது இல்லாம சாதாரண குடும்பத்திலேருந்து வரக்கூடிய அனைவரையும் என்ன பண்றாங்கன்னா இன்னுமே அவங்க களத்துல இருந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க.
ஏன்னா இறந்தாலும் நாம் என்ன பண்ணணும்னா ஒரு இராணுவ அதிகாரி குடும்பத்துக்கு நம்ம சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால நம்ம ஏன் வந்து இப்போவே இறந்துட்டாங்கன்னு சொல்றது? அப்போ எண்ணிக்கை என்ன ஆயிரும், அதிகமாக வந்து இறக்கக்கூடிய எண்ணிக்கை வெளியே போயிருங்கிறக்காக இவங்க ஏற்கனவே இறந்து போனவங்களையும் நோயில வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களையும் அறிவிக்காமல் இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேல்லையே வச்சு ஒரு மருத்துவமனை இதற்குனே வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்திலேருந்து வர்றவங்களுக்குலாம் வந்து அஃபெக்ட் ஆகிட்டு வர்றவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு பல ஏரியாக்களில் மருத்துவமனை வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்தா மென்டல் டிஸார்டருக்காகவே வந்து ஒரு ஸ்பெஷலாக மருத்துவமனையை வச்சு அதில் வந்து இராணுவத்திலேருந்து காசாக்குள்ளே போய் யார் வந்து அதிர்ச்சியில் எப்படிலாம் ஆகி வந்தாங்களோ அவங்கள மட்டுமே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வச்சு ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் செஞ்ச டாக்டர் தான் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, காசால வந்து இறந்துட்டாங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம், கை கால் போயிருச்சுன்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோம், இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்படுறோமே, குழந்தைகள் அனாதையாகிறாங்கன்னு கேள்விப்படுறோம். ஆனால் எங்கேயாவது வந்து அவர்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனநோயில கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அவங்க ஞாபக மறதியில் கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டிருக்குமானா கிடையாது. ஏன்னா அதுதான் வந்து காசா மக்களுடைய ஈமான்னு சொல்கிறது. அங்கே வந்து பார்க்கும்போது நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய மக்கள் யாரு? காசா மக்கள். அவங்களுக்கு வந்து பார்த்தா மனநோய் வரல, அவர்களுக்கு பைத்தியம் பிடிக்கல. ஆனால் ஆயுதத்தோட, அதுவும் வந்து என்ன ட்ரெஸ் இவங்க போடுறாங்க இஸ்ரேல்காரவங்க, ஃபுல்லாக இராணுவம் உள்ளே போகும்போது அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு, அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஹெல்மெட்டு, அதுக்கப்புறம் அந்த கன்னுன்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்தே 25 கிலோ வருமாமா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா புல்லட் ப்ரூஃபோட தான் அங்கே போகிறாங்க. எல்லாமே கையில் வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் போட்டிருக்கிற துணி கூட வந்து பார்த்தா கவசம் தான். தலையில வந்து பார்க்கும்போது கண்ணை தவிர எல்லாத்தையுமே மறைச்சிடுறாங்க. இப்படி எல்லாமே மறைச்சும் கூட உள்ளே போய் இவங்க போராளிகள்கிட்ட சண்டை போடுறதில்ல, பொதுமக்களை தான் சுட்டுட்டு இருக்காங்க. அது நமக்கு தெரிஞ்சதுதான். அப்போ பொதுமக்களை சுடுறக்கூடிய இவங்களுக்கே மனநோய் வந்திருக்குதுன்னா இவங்க நேருக்கு நேராக காசால இருக்கக்கூடிய போராளிகளோடு மோதி இருந்தா இவங்க என்ன ஆயிருப்பாங்க? அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பலவீனமா இருக்காங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே காசுக்கு வேலை செய்யறவங்க தான். ஆனா காசால இருக்கக்கூடியவங்க எல்லாருமே எல்லாமே அழிஞ்சாலும் கூட அந்த மண்ணுக்காக போராடுறவங்க. இதை தான் அங்க இஸ்ரேலுடைய ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இதை வந்து மேற்கோள் காட்டி ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ஒண்ணு, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே தேசப்பற்றுள்ளவங்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய நாட்டிலேருந்து மட்டும் மக்களை எடுக்கல, மற்ற நாட்டு மக்களையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க திருட்டுத்தனமா கூட்டிட்டு வந்து இராணுவத்துல என்ன பண்றாங்க, வேலை செய்ய வச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே தேசப்பற்றோடு சண்டை போடுறதில்ல, காசுக்காக தான் சண்டை போடுறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ரெண்டாவது என்னன்னா, இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு, அதை எதையுமே இழக்க அவங்க விருப்பப்படலை. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் இருக்கு, தங்குறதுக்குன்ட்டு வசதி இருக்குது, நல்ல குடும்பம் இருக்கு, எல்லாமே இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னா ஆர்மிலேயும் வேலை சேர்ந்துட்டு போய் சம்பாதிச்சு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்களோ தவிர எதுவுமே இல்லாதவங்க தானே வந்து என்ன பண்ணுவாங்க, தேசப்பற்று வரும். அப்போ எதை வேணா நான் எதை வேணா இழக்க தயார் என் நாட்டுக்காகன்னு ஒருத்தவங்க வரணும்னா அவங்களுக்குன்னு மற்ற கடமைகள் இருக்கக்கூடாதுல்ல. ஆனால் அப்படி பார்க்கும்போது இஸ்ரேல் இராணுவத்தில் அப்படி யாருமே இல்லை. எல்லாரும் வெல் செட்டில்டாக இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இராணுவத்தில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால அவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது பயம் வந்துடுது. நமக்கு இப்படி ஆயிருமோ, நம்ம வந்து உயிரோட வாழணுமே, நம்மளுடைய குடும்பம் என்ன ஆகுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் வந்துடுது. அதுவே அவர்களுக்கு நோய் கொடுத்துருது அப்படிங்கிறாங்க. இதே காசால இதவே நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று அவங்க இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க ஏற்கனவே பல தலைமுறைகளாக எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. இடத்த இழந்தாங்க, வீட்டை இழந்தாங்க, மக்களை இழந்தாங்க, குழந்தைகளை இழந்தாங்க, இழந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இழந்ததை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னி நம்ம வந்து இழக்கிறதுக்கு பயந்தோம்னா இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் கூட நல்லா இருக்காது அப்படிங்கிறதை புரிஞ்சுட்டு அவங்க எத்தனை பேர் இறந்தாலும் பரவாயில்லன்னு இருக்கிறனால அவங்களுக்கு இந்த ஒரு நிலைமை வர்றது கிடையாது. அதாவது மனசு விட்டு போய் என்ன ஆயிடுறாங்க, பைத்தியம் பிடிக்கக்கூடிய நிலைமை வர்றது கிடையாது. அதே மாதிரி அவர்கள் வந்து காசுக்கு போராடக்கூடியவர்கள் இல்லை, அந்த மண்ணுக்காக போராடக்கூடியவர்கள். அவர்களுக்கு தேசப்பற்று அதிகமாக இருக்கு. அவர்கள் வந்து இறைவன் தங்களுக்கு கொடுத்த இடத்தை அதை காப்பாற்றி கொள்ள வேண்டும், அந்த அக்ஸாவை மீட்டெடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிலத்துக்காக போராடுறதுனால அவங்களுக்கு அந்த ஒரு வலிமை இருக்கு. இதே காசுக்காக போடுறவங்களுக்கு அப்படி இருக்காது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும்தான் அவங்க சண்டை போடுவாங்க. இவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் வீடியோ கேமில் விளையாடுற மாதிரி, இல்லாட்டினா இவங்களால வந்து முன்னேற முடிய மாட்டேங்குது, அவங்களுக்கு மனநோய் வந்துடுது அப்படிங்கிறது இன்னைக்கு இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்த பேர் சொல்ல விரும்பாத ஒரு நபர் வந்து சொல்லியிருக்காரு இந்த ஒரு தகவலை. இது வந்து உண்மைதான். ஏன்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை கூட இஸ்ரேல் இராணுவத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தினருக்கு வந்து இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் பயந்து என்ன பண்ணிடுறாங்க, இவங்க சில நேரங்களில் நேரில் இருக்கிறது அவங்களுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்களான்னு தெரியாமலே சுட்டுக்கிறாங்க. சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, எதிரில் இருக்கிறவங்க இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் இராணுவம் என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து பயத்தில் வந்து மாற்றி மாற்றி ஒருத்தவங்க ஒருத்தவங்களை சுட்டுக்கிட்டாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளிகள் தான் வந்துட்டாங்கன்னு நினச்சி தெரியாமல் சுட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுவே இந்த அறிவிப்பை இதுவரையும் 3 தடவை இந்த போர் ஆரம்பிச்சிலேருந்து விட்டுருந்தாங்க. அதுக்கு வேற ஃப்ரெண்ட்லி அட்டாக்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு பைத்தியக்கார இராணுவத்தை நம்ம பார்க்கவே முடியாது. எங்கேயாவது காசால இருக்கக்கூடிய ஒரு போராளி இன்னொரு போராளியை சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போமா? பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இஸ்ரேல் இராணுவத்தில் மட்டுமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி மட்டுமே 1500க்கும் அதிகமான சிப்பாய்களை வந்து அவங்களுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்களே தப்பாக வந்து இவங்க காசாவை சேர்ந்தவங்கன்னு நினச்சிட்டு கவனிக்காம சுட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது. இந்த அளவுக்கு அவங்க மைண்ட் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. அந்த உச்சத்துல இருந்தனால தான் என்ன ஆயிருக்குன்னா அவங்களுக்கு இப்படி ஒரு நோய் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுலேயும் வந்து அவங்கெல்லாம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே கடிதம் போடுறாங்களாமா இஸ்ரேல் இராணுவத்துக்கு. எங்களால் முடியல, எங்களை வெளியிடுங்க, எங்களுக்கு லீவு கொடுங்க, எங்களுக்கு வெக்கேஷனுக்கு வந்து போகணும், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் வந்து சஃபர் ஆயிடுச்சு, இன்னும் எங்களால் யுத்த களத்தில் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகும் இஸ்ரேல் அங்கேயே வச்சிருந்திருக்காங்க. அதனால தான் இப்படி ஒரு நிலைமையை வந்து அங்கே இருக்கக்கூடிய 1 லட்சம் நபர்கள் வந்து என்ன இருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஒருத்தவங்களால சண்டை போட முடியல, எனக்கு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு சொன்னால் விட்டுறணும். இல்லை இல்லை நீ போடு, உனக்கு லீவெல்லாம் கிடையாது அனுப்பிவிட்டா அது இப்படி தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு 1 லட்சம் பேருக்கு வந்து கடுமையான மனநோயில் அவங்க யாருன்னே அவங்களுக்கு தெரியாத நிலைமைக்கு வந்து பல மாதங்களாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த செய்தியை மேற்கோள் காட்டி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து இறைவனுடைய எச்சரிக்கை தான், இவங்க இப்பயாவது திருந்தணும், இப்படி திருந்தாமே இருந்தால் இறைவன் வந்து சின்ன சின்ன விஷயங்களை கொடுத்துட்டே இருப்பான், கடைசியாக ஒட்டு மொத்தமாக இல்லாமல் அழிக்கும் போது அப்போ திருந்தறதுக்கு கூட வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கெல்லாம் வரணும். அது வரையும் வந்து பார்த்தா காசாவுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.